Hi friends, welcome to Sibi Ulagam. இன்றைக்கி நம்ம வந்து அன்பிளான்டாக ஒரு இடத்துக்கு போக போகிறோம். என்ன பிளேஸ்னு நான் கொஞ்ச நேரத்தில் சொல்லியிருந்தேன். குட்டீஸ்க்கு வந்து லீவ் விட்டாச்சு. ரொம்ப நாளாக வீட்டில் இருந்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு போர் அடிச்சுது. ஸோ சென்னையிலேருந்து பக்கத்தில் தான் இருக்குது அந்த பிளேஸு. ஒன் டே ட்ரிப்பாக போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நம்ம காலையில் 6 மணிக்கே தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பியாச்சு. நமக்கு வந்து 6:45க்கு வந்து ட்ரெயின். நம்ம வந்து இப்போ மண்டே கிளம்புறோம். நாங்கள் சண்டே தான் பிளான் பண்ணோம். ஸோ நம்ம டிக்கெட் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அன்ரிசர்வேஷன்லேயே போய்க்கலாம், ஏன்னா 3 ஹவர்ஸ் தான் ஆகும். ஸோ நம்ம அன்ரிசர்வேஷனே சூஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு நாங்கள் உடனுக்குடன் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பியாச்சு. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு தான் நம்மளோட ட்ரெயின் வந்துச்சு. காலையிலே 6:45க்கு என்ன அவ்வளோ கூட்டமாகவா இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பார்த்தா பயங்கர கூட்டம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும்னு நினச்சோம். பட்டு அவ்வளோ கூட்டம் அங்கே இருந்துச்சு. சரி ஓகே, செங்கல்பட்டில் எல்லோரும் இறங்கிடுவாங்க, ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இருந்தோம். கடைசியில் யாருமே செங்கல்பட்டில் இறங்கவே இல்லை. கூட்டம் ஏற தான் செஞ்சிச்சு. விழுப்புரம் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே இறங்கிட்டாங்க. சீட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் உட்காந்துட்டு வந்துட்டோம். குட்டீஸ் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. பட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கொஞ்ச நேரம் தானே. ஸோ நம்ம வந்து இப்போ புதுச்சேரி ரீச் ஆகிட்டோம். 6:45க்கு தாம்பரத்துலேருந்து நம்ம ட்ரெயின் எடுத்தோம். 9:30க்கெலாம் நம்ம புதுச்சேரி ரீச் ஆகிட்டோம். ஸோ நாங்கள் ட்ரெயின்லேயே சாப்பிட்லான்னு இட்லியெல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்தோம். பட் கூட்டமாக இருந்ததுனால சாப்பிட முடியலை. ஸோ ரயில்வே ஸ்டேஷன்லேயே உட்காந்து ஃபஸ்ட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த ட்ரெயின் வந்து காக்கிநாடாவிலேருந்து புதுச்சேரிக்கு வரக்கூடிய ட்ரெயின். புதுச்சேரி தான் லாஸ்ட்டு ஸ்டாப்பு. ஸோ குட்டீஸ் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க அன்ரிசர்வேஷனால், பட் இருந்தாலும் மேனேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறமா ஆட்டோ பிடிச்சி ஃபஸ்ட்டு வந்து சுண்ணாம்பார் போட் ஹவுஸ்க்கு தான் போகிறோம். ஆட்டோக்கு வந்து 300 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகணும். பெரியவங்களுக்கு 10 ரூபா, சின்னவங்களுக்கு வந்து 5 ரூபான்னு வாங்குறாங்க. உள்ளே போய் தான் நம்ம போட்டிங் போகிறதுக்கான டிக்கெட்லாம் எடுக்கணும். இந்த சுண்ணாம்பார் போட் ஹவுஸ் வந்து ரோட் சைட்லேயே வருது. நிறைய கார் பார்க்கிங் ஏரியாலாம் இருக்குது. நீங்கள் ஓலா, யூபர்லாம் கூட புக் பண்ணிக்கலாம். நிறையா ஆட்டோஸ் கூட அங்கேயே வெயிட் பண்ணுறாங்க. ஸோ உங்களை கொண்டு வந்து விட்டுட்டு நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களை பிக்கப் பண்ணிட்டு கூட போயிடுவாங்க. நீங்கள் ஒரு பேக்கேஜ் மாதிரி பேசி கூட வரலாம். டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமே இல்லை. டைமிங் வந்து 9:30லேருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. நம்ம ஒரு 10 ஓ கிளாக் கிட்டே வந்து இங்கே வந்துட்டோம். நல்லா வெயிலாக தான் இருந்துச்சு. பட் நிறைய மரம் வச்சுருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் வெயில் கம்மியாக அடித்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சுது. 10 ஓ கிளாக் நம்ம போகும்போது கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அங்கங்கே ஆள் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் போக போக நிறைய கூட்டம் வந்துடுச்சு. நாங்கள் ரிட்டன் வர்றதுக்கு முன்னாடி செம்ம கூட்டம் வந்துடுச்சு. இப்போ போட்டிங் போகிறதுக்கு நீங்கள் பாரடைஸ் பீச்சில் நிற்கணுன்னா 354 பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு ஹாஃப் ரேட்டு. எங்களுக்கு பாப்பாவுக்கு வந்து 10 இயர்ஸ் ஆகாதனால அவளுக்கு மட்டும் ஹாஃப் ரேட் வாங்கினாங்க. எனக்கு, ஷிஜோக்கு, என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபுல் ரேட்டு. பாரடைஸ் பீச்சில் உங்களுக்கு நிற்க வேண்டாம், சும்மா ஒரு போட்டிங் மட்டும் போயிட்டு வரலான்னா பெரியவங்களுக்கு வந்து 260 ருபீஸ். பெட்டர் நீங்கள் பாரடைஸ் பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி டிக்கெட் எடுத்துக்கோங்க. ஏன்னா பீச்சில் விளையாடுறது குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல. அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப Happy யாக இருக்கும்.
ஒரு 10 மினிட்ஸ் நம்ம இந்த பேக் வாட்டரில் அப்படியே போட்டிங் பண்ணிகிட்டே போயிட்டா நம்மளை வந்து பாரடைஸ் பீச்சில் இறக்கி விட்டுருதாங்க. நீங்கள் அங்கே எவ்வளோ நேரம்னாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஈவினிங் 5 o'clock வரைக்கும் நீங்கள் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் போன போட்டில் தான் திரும்ப வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எவ்வளோ நேரம் விளையாடுவீங்களோ அங்கே விளையாடிட்டு எந்த போட்டு ரிட்டன் வருதோ அந்த போட்டில் நீங்கள் ஏறி வந்துடலாம். Welcome to Paradise Beach. சூப்பராக இருந்துச்சு பாரடைஸ் பீச் பார்க்குறதுக்கு. அதோட மண்ணுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போனதுமே அங்கே நிறைய மரம்லாம் வச்சு அந்த இடத்த மெயின்டைன் பண்ணியிருந்தாங்களா. ஸோ அங்கேருந்துலாம் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். சரி, ரொம்ப நேரம் ஆகிட்டு இனிமேல் பீச்சு பக்கம் போகலான்னு குட்டீஸ் எல்லாம் கேட்டுகிட்டே இருந்ததுனால நாங்கள் பீச்சு பார்க்குறதுக்காக கிளம்பியாச்சு. நாங்கள் எந்த பிளான் பண்ணியுமே வரல. ஃபஸ்ட்டு சுண்ணாம்பார் போட் ஹவுஸ்க்கு வந்துடலாம், அதுக்கப்புறமா ஆட்டோக்காரங்க கிட்டே இல்லைன்ட்டா வேறு யார்கிட்டையாவது கேட்டு எங்கேனாலும் போய்க்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி தான் வந்தோம். ஸோ நீங்கள் எந்த பிளான் பண்ணியும் வரணும்னு கூட அவசியம் இல்லை. பிளான் பண்ணி வந்தால் ரொம்ப நல்லது. பிளான் பண்ணி வராமலும் நம்ம சுற்றி பார்க்கலாம், இங்கே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் 2 டேஸ் ஸ்டே பண்ணி சுற்றி பார்க்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக ரூம் புக் பண்ணிவிட்டு வாங்க, ஏன்னா கிடைக்கிறது கஷ்டம். பட் நாங்கள் 1 டே ட்ரிப்பு தான், ஸோ எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. பீச்சை பார்த்ததுமே குட்டீஸ்க்கு பயங்கர Happy ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் எல்லாருமே கொஞ்ச நேரம் நல்லாவே பீச்சில் விளையாடிட்டே இருந்தோம். வெயில் பெருசாக தெரியலை. வெயில் அடித்தாலுமே பீச் பக்கத்தில் விளையாடும்போது வெயில் பெருசாக நமக்கு தெரியலை. இப்போ பீச்சில் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கும். நீங்கள் ரொம்ப தூரம் உள்ளே போயெலாம் விளையாட முடியாது, ஏன்னா உடனே உடனே விசில் அடித்து நம்மளை வார்ன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த பாரடைஸ் பீச்சுக்கு சைட்லேயே நோ என்ட்ரி போட்டு ஒரு ஏரியா இருக்கும். அது வந்து ப்ரைவேட் பீச்சு. அதுக்கு நீங்கள் வந்து தனியாக ஒரு என்ட்ரி கொடுத்து தான் வரணும். அந்த ப்ரைவேட் பீச்சுக்கும் நீங்கள் வெளியில் சுண்ணாம்பார் போட் ஹவுஸுக்கு வெளியில் வந்து திருப்பி ஆட்டோ பிடிச்சி, இல்லைன்னா உங்களோட ஓன் வெஹிக்கிள்னால் நீங்கள் அது வழியாக வேறு ரூட் எடுத்து அந்த பீச்சுக்கு வரணும். அந்த ப்ரைவேட் பீச்சோட நேம் வந்து சாண்டியூன்ஸ் பாரடைஸ் பீச். நீங்கள் அந்த பீச்சுக்கு போனீங்கன்னா ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணலாம். யாருக்கெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்கோ அவங்கெல்லாம் அந்த பாரடைஸ் பீச்சுக்கு போங்க. அந்த பீச்சில் தான் பேராகிளைடிங் இருக்குது, டோனட் ரைடிங் இருக்குது, பனானா ரைடிங் இருக்குது, அக்வா பார்க் இருக்குது. இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த பீச்சுக்கு போங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த இடத்துக்கு போகலாம். இங்கேயே ரொம்ப நேரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு குட்டீஸை வந்து வலுக்கட்டாயமாக தான் இழுத்துட்டு வந்திருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு பீச்லேருந்து வர்றதுக்கு மனசே இல்லை. ஸோ நல்லா விளையாடியாச்சு. இப்போ எல்லாருக்கும் கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அங்கேயே ஒரு சின்ன கேண்டீன் மாதிரி இருந்துச்சு. அங்கே வந்து 2 பைனாப்பிள் ஜூஸும் 2 லெமன் ஜூஸும் வாங்கினோம். ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை தவிர நீங்கள் லஞ்ச் ஏதாவது சாப்பிட்ணுன்னாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருக்குது. எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி இன்க்ளூட் பண்ணி தான் ப்ரைஸ் சொல்லுவாங்க. இந்த ஜூஸுக்கு கூட அவங்க வந்து ஜிஎஸ்டி இன்க்ளூட் பண்ணி தான் ப்ரைஸே சொல்கிறாங்க.
ஜூஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சோன்னா கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போய் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வியூ பாயிண்டில் ஏற ஆரம்பிச்சாச்சு. பட் அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பாரடைஸ் பீச் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. அதை விட அதோட சாண்டு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே ஒரு ரெஸ்டிங்கை போட்டாச்சு. சரி ஜூஸ் குடிச்சாச்சு, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்திருப்போம்ல, அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பிரித்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கே உட்காந்து கடலை பார்த்துட்டே அப்படியே ரொம்ப நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே அங்கேயே உட்காந்துட்டோம். நாங்கள் 10:30க்கு எல்லாமே பாரடைஸ் பீச்சுக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். பட் நாங்கள் ரிட்டர்ன் வர்றதுக்கு 1 o'clock மேலே ஆகிட்டு. ஏன்னா அங்கேருந்து வர்றதுக்கு மனசே இல்லை. கொஞ்ச நேரம் அங்கே இருப்போம், சரி இப்போ கிளம்பிடலான்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் கிளம்பவே மாட்டோம். அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணி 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 1 o'clock தான் நாங்கள் போட்டிங்கே ஏறினோம். ஆக்சுவலாக அங்கே வச்சு தான் நாங்கள் நெக்ஸ்ட்டு எங்கே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணவே செஞ்சோம். பாப்பாவுக்கு வந்து அக்வா பார்க்கில் விளையாடணும்னு ஆசை. பட் அதுக்கு நம்ம என்ட்ரினா அந்த சாண்ட் டியூன்ஸ் பாரடைஸ் பீச் மூலமாக தான் என்ட்ரி கொடுக்கணும். அதுக்கும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எல்லாம் கொடுக்கணும். ஸோ அதை ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் திங்க் பண்ணோம். பட் பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டதுனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாண்ட் டியூன் பீச்சுக்கே போகலாம் டிசைட் பண்ணியாச்சு. நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். நீங்கள் அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிங்கன்னா உடனே உடனே நமக்கு போட்டு கிடைக்கிது. ஸோ நாங்களும் ஒரு போட்டை பிடிச்சி ரிட்டன் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமும் அவங்களுக்கு கொஞ்சம் மாங்காவை பார்த்தோன்னே கிரேவிங் ஆகிப்போச்சு. ஸோ எல்லோரும் மாங்காய் வாங்கி சாப்பிட்டோம். ஸோ அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஆட்டோக்காரங்க கிட்ட நம்ம பேசினா அவங்க வந்து 400 ருபீஸ் கேட்டாங்க சாண்ட் டியூன் பாரடைஸ் பீச்சுக்கு வர்றதுக்கு. பட் அது பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி ரொம்ப தூரம் போகணும். அங்கே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 89 ருபீஸ் ஒருத்தங்களுக்கு, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியும் சேர்த்து. ஷிஜோக்கு, எனக்கு, என்னோடய ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். ஷினோல் வந்து 10 இயர்ஸ்க்கு கீழே இருக்கிறதுனால அவளுக்கு ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஷிஜோவும் ஷினோலும் வந்து அக்வா பார்க்கில் விளையாட போகிறாங்க. ஷினோலுக்கு தான் ரொம்ப ஆசை அக்வா பார்க்கில் விளையாடணுன்ட்டு. ஸோ ஒரு அடல்ட்டோட ஹெல்ப் இருந்தால் தான் ஷினோல் போக முடியும்னு சொன்னதுனால ஷிஜோவையும் நம்ம களம் இறக்கியாச்சு. ஏன்னா ஷிஜோ இப்போ அடல்ட் ஆகிட்டான். இப்போ பர்சனுக்கு வந்து 1 ஹவருக்கு 1000 ருபீஸ். நம்ம 2 பேருக்கும் சேர்த்து 500 500ன்னு சொல்லிட்டு ஆஃப் அன் ஹவருக்கு கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா கூட விளையாடிக்கலாமா, ஏன்னா பெருசாக கண்டுக்க மாட்டாங்களாம். ஸோ அவங்க எவ்வளோ நேரம் விளையாடுறாங்களோ விளையாடட்டும்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் களம் இறக்கிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் இந்த சைடில் உட்காந்து அவங்கள வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். இங்கே நிறைய ஆக்டிவிட்டி இருக்குது. பனானா ரைடு, டோனட் ரைடு, இன்னும் நிறைய ஆக்டிவிட்டி இருக்குது. பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டா. பட் போகணும்னு சொல்லும்போது கொஞ்சம் பயந்துட்டா. ஏன்னா தண்ணிக்குள்ளே விழுந்துருவோமோ, நம்ம முழுகிடுவோமோ, நம்மளை யாரும் காப்பாற்ற மாட்டாங்களா என்னெல்லாமோ நினச்சி அவளுக்கு ரொம்ப பயம். அண்ணா வந்து பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு அண்ணாவோட பொறுப்பில் வந்து தங்கச்சி அனுப்பி வச்சாச்சு. இது பேக் வாட்டர் தான், ரொம்பலாம் ஆழம் இருக்காது. சைட்லலாம் மீடியமாக தான் இருக்கும். சென்டரில் மட்டும் போட்டு போகணுங்கிறதுக்காக அவங்க வந்து குழி தோண்டியிருக்காங்க. அதனால கொஞ்சம் ஆழம் இருந்த மாதிரி இருக்கும். பட் சைட்லலாம் பாருங்கள், குட்டீஸ் போகும்போது அவங்க காலுக்கு தான் தண்ணியே இருக்குது. ஸோ கீழே தெரியாமல் விழுந்தாலுமே அவங்க லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்காங்க. அங்கே ஒருத்தங்க கைட் பண்ணுறதுக்கு இருக்கிறாங்க. ஒன்றும் பயப்படுற அளவுக்குலாம் இல்லை.
போகும்போது தான் பயந்து பயந்து பாப்பா போனா. போய் ஏறினதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவான மாதிரி இருந்துச்சு. இடையில கொஞ்ச நேரத்தில் நல்லா ஹாப்பியாகி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஃப் அன் ஹவர் தாண்டியும் விளையாடிட்டு தான் இருந்தாங்க, பெருசாக கண்டுக்கலை. ஸோ அவங்களா போதும்னு சொல்லிட்டு வர்றது வரைக்கும் அவங்க விளையாடிட்டு தான் இருந்தாங்க. பட் அவங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது தான் சொல்கிறாங்க. பெருசாக வேறு எந்த ஆக்டிவிட்டியுமே நாங்கள் அங்கே பண்ணலை. குட்டீஸ் வந்து ஷிஜோ வந்து 2 தடவை கீழே விழுந்துட்டான். ஸோ அவன் நல்லா நனைஞ்சிட்டான். ஸோ அங்கே ட்ரெஸ்ஸிங் ரூமெல்லாம் இருந்ததுனால ஷிஜோ ஷினோல் 2 பேருக்குமே ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டோம் ஒரு 3:30க்கு. ஏன்னா எல்லாருக்குமே நல்லா பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அங்கேயே ரெஸ்டாரண்ட்லாம் இருந்துச்சு. ப்ரைஸ் வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வெளியிலே வந்து சாப்பிட்டுக்கலாம் டிசைட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் மெயின் ரோடுக்கு வரும்போது 4 o'clock கிட்ட ஆயிடுச்சு. அப்போ யார் நமக்கு சாப்பாடு வச்சுருக்க போகிறான்னு நினச்சோம். பட் ஒரு குட்டி கடையில் நமக்கு கொஞ்சம் பிரியாணி கிடச்சிது. லாஸ்ட்டு பிரியாணி தான். சரி இருந்தாலும் நமக்கு பசிக்கு வேணும்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ராக் பீச் போக போகிறோம். அது வந்து பார்ட் 2ல் போடுறேன். இவ்வளோ நேரம் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு பார்க்கலாம். Bye bye friends.